Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் ஜாதி செடி சம்மரில் எப்படி பாதுகாக்கணும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சம்மரில் வந்து ஜாதி செடி நிறையா மொட்டு வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஜனவரி மாதம் ப்ரூன் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த டைம் வந்து ப்ரூன் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ரொம்ப காஞ்சி போன இலைகள்லாம் நீங்கள் ஜனவரியிலேயே ப்ரூன் பண்ணிக்கணும். இப்போ காஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், அதை அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் உரங்கள் வந்து நீங்கள் கொடுக்கும்போது இன்னொரு விஷயம் பண்ணணும், மண் எக்ஸ்ட்ரா போடணும் அந்த செடிக்கு. ஏன்னா வேர் வந்து மேலேயே தான் இருக்கும் ஜாதி செடி பொறுத்த வரைக்கும். ஸோ அடியிலையும் போகும், ஆனால் மேற்பரப்பில் நிறைய வேர்கள் இருக்கும். ஸோ அதுக்கு நிறைய சத்துக்கள் தேவை அந்த வேர்களுக்கு. அப்போ தான் செடி வந்து சீக்கிரமாக நல்லா தளிர் எடுத்து வரும். அதனால் மண் வந்து எக்ஸ்ட்ரா போடுங்க. எப்போவுமே ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம மண் கலவை மேலே போட்டுகிட்டே இருக்கணும். சும்மா நம்ம என்ன செ செடிக்கு மற்ற செடிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, தொட்டியில் போடுவோம்ல, அந்த மண்ணையே எடுத்து நம்ம அந்த செடிக்கு நம்ம போட்டு விடணும். போட்டு விடும்போது பேசில் ஸ்டெம் நிறையா வரும். அந்த மண் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பேசில் ஸ்டெம் வரும். அந்த பேசில் ஸ்டெம் மூலமாக உங்களுக்கு நிறைய புது கிளைகள் உற்பத்தி ஆகும். ஸோ எப்போவுமே ஜாதி நிறைய பூக்கணும் அப்படின்னா கிளைகள் நிறையா இருக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன் எக்ஸ்ட்ரா மண் போடுங்க, உங்களுக்கு கிளைகள் நிறைய வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் மண் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் உரங்கள் வந்து கண்டிப்பாக பெரிய செடி அப்படின்னா நீங்கள் மூணு நாளைக்கு ஒரு தடவை லிக்விட் உரம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதுவே போதும் நிறைய தளிர் வர்றதுக்கு. அப்புறம் திட உரம், திட உரம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம கொடுத்தா போதும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை திட உரம் கொடுக்கணும். திட உரம் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு தளிர்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக வரும். அதுவும் செடி வந்து இப்போ பழைய இலைகள்லாம் காஞ்சிருச்சு அப்படின்னா உடனே புது தளிர்கள் வர்றதுக்கு அந்த உரங்கள் வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இது வந்து இலைகள் எல்லாமே எனக்கு காஞ்சிட்டே வருது. இது வந்து பழைய இலைகள் காஞ்சாலும் எனக்கு அதுலேருந்து புது இலைகள் வருது. கிளை வந்து காயலை, நல்லா கவனிங்க, கிளை வந்து காயலை, அதில் மொட்டுலாம் இருக்கு இல்லையா, கிளை காயலை, இலை மட்டும் காயுது. இலை காஞ்சுது அப்படின்னா அந்த உரம் போடுறோம் இல்லையா, போட்டதுக்கப்புறம் பழைய இலைகள் காயும், அதுலேருந்து புது தளிர்கள் வரும். நான் காட்டுறேன் பாருங்க, கை வச்சுக்க பாருங்க, அந்த இலை காஞ்ச மாதிரி இருக்கா, அதுலேருந்து புது கிளை வருது. அதனால் கவலைப்பட வேணாம். ஸோ இந்த சீசனில் நல்லா கரெக்டான உரம் கொடுத்தாவே ஏகப்பட்ட தளிர்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சப்ஸ்கிரைபர் தான் கேட்டாங்க, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு ஜாதி செடி வச்சு பூக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஜாதி செடி வச்சு நீங்கள் ரெண்டு வருஷமாக பூக்கலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போட வேண்டிய உரம் அப்படின்னா ரோஸ் மிக்ஸ் போட்டு விடுங்க. ரோஸ் மிக்ஸ் வந்து எந்த செடி பூக்கலை அப்படின்னாலும் தைரியமாக போடலாம், கண்டிப்பாக மொட்டு வச்சு பூக்கள் பூக்கும். ஸோ ரோஸ் மிக்ஸ் வந்து அது வெயில் காலம்ன்றதுனால ஆர்கானிக் ரோஸ் மிக்ஸ் இருக்குது, அது நீங்கள் போடலாம். அது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கெமிக்கல் நீங்கள் அரை ஸ்பூன் போடுறீங்கன்னா அந்த அரை ஸ்பூன் கூட நீங்கள் கத்தாழை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கத்தாழை நான் எப்போயுமே காட்டுவேன் இல்லையா, அந்த கால்வாசி கத்தாழை எடுத்துகிட்டு ரோஸ் மிக்ஸ் கலந்து ஃபஸ்ட்டு ரோ கத்தாழை போட்டுடணும். தொட்டியில் மண்ணை கிளறிட்டு கத்தாழை போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் அரை ஸ்பூன் ரோஸ் மிக்ஸ் போட்டு மண்ணை மூடிடணும். மூடிட்டு தண்ணி ஊற்றிட்டே வாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இது போடுங்க. செடியில் அவ்வளோ தளிர்கள் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து செப்டம்பர் மாதம் வச்ச கட்டிங்ஸ். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வளருது அப்படின்னு சொல்லி. பேசல் ஸ்டெம் இப்போ தான் வந்தது, செம்ம ஸ்பீடாக வளருது. ஸோ ஜனவரி பிப்ரவரி அந்த மாதங்கள் விட இந்த சம்மர் டைம் இருக்கு இல்லையா, மல்லி எப்படி நல்லா தளிர் எடுத்து வருமோ அந்த அளவுக்கு இந்த ஜாதி செடி இப்போ நல்லா வளருது. ஸோ புதுசாக வாங்கி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் வாங்கி வைங்க. ஜூலை ஜூலை ஆகஸ்ட் அந்த டைம் நீங்கள் வாங்கி வைங்க, செடி நல்லா வளர்ந்துரும். அதே இது ரொம்ப மழை டைம் வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஓவர் வாட்டர் ஆயிடுச்சுன்னா செடி வந்து டேமேஜ் ஆயிரும், அந்த வேரல்கள்லாம் வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் ஜூலை ஆகஸ்ட் அந்த டைம் நீங்கள் செடி வைங்க. செப்டம்பர் அக்டோபர் அந்த மழைக்கு முன்னாடியே செடி வேர்லாம் நல்லா பரவி செடி வந்து சூப்பராக வளர ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்களா எவ்வளோ பெருசாக போயிருக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து நம்ம கட்டிங்ஸ் வச்சது தான், அப்படியே நீளமாக போயிடுச்சு. ஆக்சுவலாக அந்த நுனி பகுதியில் கட் பண்ணி விட்டுருக்கணும். நான் எப்போவுமே அந்த குச்சி இருக்கிற அளவுக்கு வரைக்கும் கட் பண்ணுவேன். இது வந்து கட் பண்ணலை, அது அப்படியே போயிடுச்சு. ஸோ ஜனவரி மாதமே கட் பண்ணியிருந்தால் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். இப்போ வந்து வெயில்ன்றோடனே அந்த கிளை வந்து நான் கட் பண்ணலை, அவ்வளோ பெருசாக போயிடுச்சு. பாருங்க எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெருசாக போய் அந்த கிளையிலையும் சைடில் நிறைய பிரான்ச்சஸ் போனோடனே நான் அப்படியே விட்டுட்டேன். சரி மொட்டு நிறைய வச்சு பூக்கள் பூக்கும், அதனால் அதை கட் பண்ண வேணாம், அப்புறம் பார்த்து கட் பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். ரொம்ப பெரிய கிளையாக போயிடுது. ஸோ பெரிய செடிகள் தான் இலைகள்லாம் காஞ்சிருக்கு, அதை நீங்கள் நல்லா கவனிங்க. இப்போ நான் காட்டுறது பெரிய செடி. இதெல்லாம் வந்து ரெண்டு வருஷம் ஆன செடி. இது எப்படி இருக்குது பாருங்கள், இலைகள்லாம் காஞ்சி புது தளிர் வருது. அதே இது கட்டிங்ஸில் வச்ச செடி, இது வந்து புது செடி. இதில் வந்து பாருங்கள் ஒரு இலை கூட காயவே இல்லை. ஸோ சின்னதாக இப்போ நம்ம செடி வச்சு வளர்த்தோம், ஒரு ஆறு மாத செடி அப்படின்னா இலைகள் வந்து காயாது. ஸோ நமக்கு பழைய செடிகள் தான் என்னாகும், இலைகள்லாம் காஞ்சிரும். இதுவும் வந்து கட்டிங்ஸ் வச்சது தான். இதுவும் தலை தலைன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் இலை காயலை. ஸோ புது செடி காயாது, பழைய செடி தான் இலைகள் காஞ்சிட்டு நமக்கு புது தளிர் வரும். ஆனால் ஐயோ செடி காஞ்சிருச்சேன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க, அது பழைய செடி, இலைகள் கீழே விழுந்துட்டு புது தளிர் வரும், அதனால் பயப்பட தேவையில்லை. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து விதை மாதிரி ஒன்று வளர்ந்துருக்கு. இது ஏற்கனவே ஜாதி செடியில் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது பிச்சி செடி. இதுலேயும் இதே மாதிரி ஒரு நாலு காய் வந்திருக்கு, நல்லா பெருசாகிட்டே இருக்குது. ஸோ இடையில ஒரு தடவை நான் காமிச்சேன், அப்போ கொஞ்சம் சின்னதாக இருந்தது. இப்போ நல்லா பெருசாகவே இருக்குது. மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு எப்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் மோர் பெருங்காய கரைசல், மீன் அமிலம், அதுக்கப்புறம் பஞ்சகவ்யா இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். மோர் அரை லிட்டர் மோருக்கு கால் ஸ்பூன் பெருங்காயம் எடுத்து கலந்து அது ஸ்ப்ரே பண்ணால் அதுக்கு மேலே நீங்கள் கலக்காதீங்க. அதுக்கப்புறம் வேர்களுக்கும் நிறைய திரவ உரங்கள் நீங்கள் கொடுங்க. மூணு நாளைக்கு ஒரு தடவை செடி நல்லா சூப்பராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரோஜா பூந்தோட்டம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.